அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். Venus Rahu Playboy அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். Venus Rahu அப்படிங்கிறது சுக்கிரன் ராகு. ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சுக்கிரனும் ராகும் ஒரு ஜாதகத்தில் காம திரிகோணங்கள் என்று சொல்லப்படுகின்ற மூணு ஏழு பதினொன்று இந்த பாவங்களில் நின்றுவிட்டால் ஜாதகருக்கு மிகப்பெரிய போராட்டமான வாழ்க்கை வரும். என்ன போராட்டமான வாழ்க்கைனா, மன தடுமாற்றம் அடைய செய்யும். எந்த வயதினராக இருந்தாலும் சுக்கிரன் ராகு சேர்க்கை காம திரிகோணங்களிலிருந்து அதன் தசாபுத்தி காலகட்டத்தில் காமம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக வரும், தடுமாற்றங்கள் அதிகமாக வரும். முழுக்க முழுக்க சிற்றின்ப வேட்கை தான் ஜாதகருடைய நினைவில் எப்பொழுதும் ஆட்கொள்ளும். மனம் ஒரு நிலைப்படாது. எந்த நிலையில் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட தசாபுத்தி காலகட்டத்தில் கையில் மல்லிகைப்பூ சுத்தாத மைனராகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். இந்த இணைவு இருக்கிறவங்க எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி சொல்ல முடியாது. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். என்னதான் வந்து சுக்கிரன் ராகு காம திரிகோணங்களில் இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் ராகுவை குரு பார்த்தாருன்னா அதோடைய தன்மைகள் கொஞ்சம் மட்டுப்படும், மாறுதல் அடையும். அதனால் சுக்கிரன் ராகு சேர்ந்திருந்து தசாபுத்தி காலகட்டத்தில் போராட்டமான வாழ்க்கையை தரும் என்பது பொது பலனாக இருந்தாலும் எல்லோருக்கும் அப்படி நடப்பதில்லை. உங்களது தனிப்பட்ட ஜாதகம் அதை பொறுத்து வேறுபாடுகள் உண்டு என்பதை கவனத்தில் கொள்ளவும். இருந்தாலும் எந்த வயதினராக இருந்தாலும் சுக்கிரன் ராகு அதன் தசாபுத்தி காலகட்டத்தில் மனதை, மனிதனை சற்று சங்கடப்படுத்தும், சல்லாபப்படுத்தும் அப்படிங்கிறதுல மறுப்பதற்கில்லை. எல்லாமே அப்படியே ஒருத்தருக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டால் அது நிச்சயமாக அவங்களுடைய கர்ம ரீதியாக பலன்களில் வேறுபாடு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.